வணக்கங்க. இன்றைக்கி ஜெய்ரேகா சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றுற விளக்கு காற்றுல அணைஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், எண்ணெய் லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம், இல்லைனா எண்ணெய் குடிக்காமல் அந்த அகல் விளக்கு எண்ணெய் குடிக்காமல் இருக்கிறது என்ன பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி அகல் விளக்குகள், பழைய அகல் விளக்குகள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. மஞ்சள், குங்குமம், அப்புறம் வந்து எண்ணெய், திரி, இந்த மாதிரி எல்லாமே எடுத்து வச்சுருக்காங்க வச்சுக்கோங்க. திரி வந்து நான் ரெண்டு டைப்பில் பண்ணியிருக்கேன். ஒன்று வந்து இந்த மாதிரி மெலிசா எப்பவும் போல், இது வந்து குண்டா நடுவில் குண்டா வச்சு இந்த மாதிரி ஒரு திரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது எதுக்காக ரெடி பண்ணியிருக்கேன்னு இப்போ சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த அகல் விளக்குகள் எல்லாமே பழைய அகல் விளக்குங்க. இந்த அகல் விளக்கெல்லாம் நேற்று நைட்டே சோப்பு பவுட்ரு உப்பு சேர்த்து நீரில் ஊற வச்சு அதை நல்லா ஊற வச்சேன். ஒரு மணி நேரம் ஊற வச்சேன். அது ஊற வச்சிங்கன்னா எல்லா எண்ணெய் பிசுக்கும் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் கழுவிட்டீங்கன்னா ரொம்பவே அழகாகிடும். இதெல்லாமே பாருங்கள், புது விளக்கு மாதிரி ஆயிடுச்சு. கார்த்திகை தீபத்துக்கு அன்னைக்கு இந்த விளக்குகள்லாம் கழுவக்கூடாதுங்க, முன்னாலே செஞ்சிடணும் எல்லா விளக்குகளையும். இப்போ எங்கள் வீட்டில் இருக்க எல்லா விளக்குகளையுமே நாங்கள் இந்த மாதிரி இது பண்ணியாச்சு. மொத்தம் இருபத்தேழு விளக்கு போடணும்னு சொல்லுவாங்க, இருபத்தேழு நட்சத்திரத்துக்காக. நான் முப்பது விளக்கே நான் வந்து இது பண்ணிட்டேன், எங்கள் வீட்டில் ஸ்டெப்ஸ்லலாம் வைக்கணுன்ட்டு. இப்போ நான் மஞ்சள் குங்குமம் வைக்கிறேங்க. மஞ்சள் குங்குமம் நிறைய பேர் பட்ஸில் வைக்கிறாங்க, அழகாக வரும்னு சொல்லிட்டு. பட் நம்ம கையில் வைக்கிறதாங்க என்றைக்குமே நல்லது. எனக்கு பட்ஸில் வைக்கிறதுல உடன்பாடே கிடையாது, அது சரியான ஒரு முறையும் கிடையாது. கையிலேயே சின்ன சின்னதாக அழகாக நம்ம வைக்கலாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபுல்லாக இந்த மாதிரிலாம் விளக்கு எல்லாத்தையும் நம்ம இந்த மாதிரி அழகாக ஐ மீன் மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு இப்படி ரெடி பண்ணி வச்சிடலாங்க. பழைய விளக்கு, புது விளக்கு கண்டிப்பாக வருடா வருடம் புது விளக்கு ஒரு நாலாவது வாங்கணுங்க. ஏன்னா நிறைய பேர் மண்பாண்ட தொழிலாளர்களுக்காக வாங்கணுன்றதுக்காக முன்னோர்கள் சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் நான் நான் ஒரு நாலு விளக்கு மட்டும் நான் இந்த வருஷம் வாங்கினேங்க. மற்றது எல்லாமே பழைய விளக்கு தான். ஸ்டார் விளக்கு தான் இந்த வாட்டி ரெண்டு புது ரெண்டு விளக்கு. அப் அதை பாருங்கள், ஸ்டார் விளக்கு ரெண்டு வாங்கினேன், இன்னும் ரெண்டு விளக்கு வாங்கினேங்க, நாலு விளக்கு வாங்கினேன். இப்போ எல்லாத்துக்குமே மஞ்சள் குங்குமம்லாம் பண்ணி எல்லாமே ரெடி பண்ணி வச்சாச்சு. இந்த பெரிய அகல் வந்து நான் வெளியே வைப்பேன். அப்புறம் துளசி மாடமும் இருக்குது. இந்த மாதிரி எல்லா அகலையுமே நம்ம க்ளீன் பண்ணி ரெடி பண்ணி எல்லாமே பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணுங்க. எண்ணெய் ஊற்றி திரி போட்டுக்கணும். எண்ணெயை வந்து ஃபுல்லாக ஊற்றுவாங்க, அந்த மாதிரி ஊற்றாதீங்க. முக்கால்வாசி ஊற்றுனா போதுங்க. இல்லைன்னா அது ரொம்ப லீக்கேஜ் ஆகும், வழியும் அந்த மாதிரிலாம் இருக்கும். இந்த மாதிரி முக்கால் அளவுக்கு முக்கால் பங்கு எண்ணெயை மட்டும் எல்லாத்துலேயும் ஊற்றிக்கலாங்க. நம்ம எண்ணெய் அதாவது விளக்கேற்றுறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இது எல்லாமே, அதாவது திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுவாங்க, அது ஆறு மணிக்கு ஏற்றுறாங்கன்னா நம்ம வந்து ஒரு மணி நேரம் அஞ்சு மணிக்கே இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சிடலாங்க. இந்த திரி வந்து ஏன் இந்த மாதிரி ரெண்டு டைப் போட்டேன்னா, அதாவது அதாவது கார்த்திகை தீபம்னாலே காற்றடிக்கிற ஒரு மாதம் மழையும் பெய்யும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் விளக்கு போட்டிங்கன்னா சீக்கிரத்துலையுமே அணையாதுங்க. அதுவும் நம்ம ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த மாதிரி போட்டு எண்ணெயில் ஊற வச்சோன்னா நின்று எரியுங்க. அந்த திரியை விட இது வந்து ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வீட்டுக்குள்ளே ஏற்றுறதுக்கெலாம் இந்த திரியை நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். வீட்டுக்கு வெளியில் வைக்கிறதுக்கெலாம் நீங்கள் இந்த குண்டு திரியை யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நேரம் காற்று அடித்தா கூட அணையாமல் நின்று எரியுங்க. பார்க்குறதுக்கே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதனால தான் இந்த மாதிரி ரெண்டு திரி நான் பண்ணியிருக்கேன். இந்த திரி பண்ணுறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லைங்க, அப்படியே சுருட்டி பண்ண வேண்டியதான். அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த மாதிரி ஃபுல் எல்லா அகலையுமே இந்த மாதிரி போட்டுக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு தான் இந்த மாதிரி அகல் விளக்கு ஏற்றணும்னு கிடையாதுங்க. கார்த்திகை மாதம் முழுக்கவே நம்ம விளக்கேற்றுறது ரொம்பவே நல்லதுங்க. தீபமேற்றி வழிபடுறதுல காட்டிலும் சிறப்பானதொரு வழிபாடு இல்லவே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இறைவன் வந்து ஜோதி வடிவானவன். அவன் அவனுக்கு வந்து விளக்கேற்றுறது அப்படின்றது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம். ஸோ நம்ம டெய்லியே வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்பவே விசேஷமான ஒன்று தாங்க. இப்போ நான் ஃபுல்லாகவே எல்லாத்துக்குமே இது போட்டுட்டேன். இது வந்து துளசி மாடம். இதை நான் எங்கள் வீட்டு துளசி மாடத்துக்கிட்டே இந்த இதுவை வச்சுடுவேங்க. இது லீக்கேஜ் ஆகாமல் என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி ஒரு அட்டை வாங்கிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் பெருசாக இருந்தது கடையில், அதனால் கிடைக்கல சின்னது, அதனால் இந்த மாதிரி பெருசாக வாங்கிட்டேன். இதில் நீங்கள் அகல் விளக்கு வச்சிங்கன்னா சிந்தவே சிந்தாது. இல்லாட்டி உங்கள் வீட்டில் ஏதாவது அட்டை பெட்டி அந்த மாதிரி இருந்ததுன்னா கூட சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். தரையில் வைக்கிறத விட இந்த மாதிரி வச்சிங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். முக்கியமாக உடஞ்சி விளக்குகளை மட்டும் யூஸ் பண்ணவே யூஸ் பண்ணாதீங்க. இப்போ நான் உங்களுக்கு கார்த்திகை தீபத்துக்கு தீபம் எப்படி ஏற்றுறதுன்றதுக்கான நிறைய டிப்ஸ் சொல்லியிருக்கேன். நீங்களும் இதெல்லாம் செஞ்சு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.